திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
இந்து மத நூல்களின் அடிப்படையில் துடைப்பம் லட்சுமி தேவியின் சின்னமாக பார்க்கப்படுகின்றது. உங்கள் வாழ்க்கை நிலையில் வீட்டில் நீங்கள் துடைப்பத்தை வைக்கும் திசை பெரிதும் தாக்கம் செலுத்துகின்றது. வாஸ்து அடிப்படையில் வீட்டில் துடைப்பத்தை சரியான திசையில் வைக்க வேண்டியது அவசியம். வாஸ்துவின் விதிகளின் பிரகாரம் துடைப்பத்தை வைக்க சரியான திசை எது என்பது தொடர்பிலும் இதனை பின்பற்றுவதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்தும் இந்த பதிவில் பார்க்கலாம். வீட்டில் வைக்கும் பொருட்கள் அனைத்தையும் திசை பார்த்து வைக்க வேண்டியது அவசியம். இது நமது வாழ்வில் நடக்கும் பல்வேறு விஷயங்களுடன் நெருங்கிய தொடர்பை கொண்டிருக்கின்றது. வீட்டில் ஈசானிய மூலை, அக்னி மூலை, நிருத்தி மூலை மற்றும் குபேர மூலை என நான்கு திசைகள் காணப்படுகின்ற போதிலும் தெற்கு மற்றும் மேற்கு இடையே துடைப்பத்தை வைப்பதுதான் மிகவும் சரியானது என வாஸ்து சாஸ்திரம் குறிப்பிடுகின்றது. அது மட்டுமின்றி துடைப்பத்தை ஒருபோதும் செங்குத்தாக நிற்க வைக்கக்கூடாது. அது நிதி இழப்பை ஏற்படுத்தும். துடைப்பத்தை எப்போதும் படுத்தவாறு வைப்பதே அதற்கு மரியாதை செலுத்துவதாக அமைகின்றது. துடைப்பத்தின் முகம் எப்போதும் கிழக்கு நோக்கி இருக்கும் வகையில் வைப்பது பணத்தையும் நேர்மறை ஆற்றல்களையும் வீட்டை நோக்கி ஈர்க்க உதவுகின்றது. பெரும்பாலானவர்கள் சுத்தத்தை அதிகம் விரும்புவராக இருக்கின்றோம். அதனால் வீட்டை அடிக்கடி பெருக்கி துடைத்து கொண்டே இருப்பதால் வீட்டில் உள்ள செல்வம் அழியும் என்றும் அது அசுபத்தின் அறிகுறியாகவும் பார்க்கப்படுகின்றது. வீட்டை சுத்தம் செய்வதற்கு உகந்த நேரம் காலை மற்றும் மாலை நேரமாகும். எல்லா நேரங்களிலும் வீட்டை சுத்தம் செய்வது அமங்கலமான விஷயமாகும். அதே சமயம் துடைத்த பின் குப்பைகளை ஆங்காங்கே குவித்து வைத்தால் வறுமையும் கஷ்டங்களும் அதிகரித்து கொண்டே போகும். வீட்டில் உள்ளவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தால் உடனே துடைக்கக்கூடாது. இது வேலையில் வெற்றியை பாதிக்கும். சனிக்கிழமை துடைப்பம் வாங்குவது நல்ல பலன்களை கொடுக்கும் என கூறப்படுகிறது. மேலும் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துடைப்பம் வாங்கக்கூடாது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.